ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season 2, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி 11. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஒவ்வொருவரோட வாழ்க்கையில உலகிலும் அதிலிருந்து விடுபட முயற்சி செய்யும் போதும் உலகிலிருந்து விடுதலை பெற்ற பிறகும் கூட தங்களுடன் தொடர்பு கொள்பவர்கள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாகத்தான் தெரிவார்கள். ஆனால் அவரவர்களின் வாழ்வியல் முறை, ஜெனட்டிக்கல் லைஃப் ஸ்டைல், அதாவது உளவியல் அடிப்படையில் வேறுபடுகிறது. அப்போ உலகியலில் இருக்கும் ஒருவன் அவனுடைய வாழ்க்கை பிரச்சனையின்றி செல்வதற்கும் அதிலிருந்து விடுபட முனையும் சாதகன் பயிற்சியாளன் தன் சாதகத்துக்கு இடையூறு இல்லாமல் இருப்பதற்கும் சாதகத்தையும் கடந்து சாதனை அடைந்த ஞானி என்பவன் தன் நிலையிலிருந்து கீழிறங்கி வராமல் இருப்பதற்கும் தான் பழகும் மனிதர்களை கவனித்து பழக வேண்டும். அதை சாதகர்களுக்கு புரிய வைக்க ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவருடைய பாணியில் விளக்கிறார். குருதேவ ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நரேந்திரனிடம், நரேந்திரா, ஆபோ நாராயணா, தண்ணீரும் நாராயணன் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சில தண்ணீரைத்தான் பூஜைக்கு பயன்படுத்தலாம். சில தண்ணீர் வாய் கொப்பளிக்க, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க மட்டும் தான் உதவும். குடிக்கவோ பூஜைக்கோ பயன்படாது. அதுபோலவே நல்லவன் கெட்டவன், பக்தன் பக்தன் அல்லாதவன் என்று எல்லோர் இதயத்திலும் நாராயணன் இருப்பது என்னவோ உண்மைதான். ஆனாலும் தீயவர்கள், பக்தர்கள் அல்லாதவர்கள், துஷ்டர்கள் இவரோடு எவ்வித உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது, பழகக்கூடாது. சிலருடன் வாய்ப்பேச்சு மட்டும் வைத்துக் கொள்ளலாம், இன்னும் சிலருடன் அதுவும் கூடாது. இத்தகைய மனிதர்களிடமிருந்து விலகியே இருக்க வேண்டும் என்று கூறினார். பக்தர்கள் கூட்டத்தில் ஒருவர் குருதேவரிடம், சுவாமி, தீயவர்கள் கெடுதல் செய்ய வந்தாலோ அல்லது கெடுதல் செய்தாலோ நாம் சும்மா இருக்க வேண்டுமா என்று கேட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணரிடம், உலகில் வாழ நேரும் போது தீயவர்களிடமிருந்து நம்மை காத்துக்கொள்ள சிறிது தமோ குணத்தை காட்டுவது அவசியம்தான். ஆனால் அவர்கள் தீமை செய்தார்கள் என்பதற்காக நாமும் அவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது.
பாருங்கள், ஸ்ரீ ராமகிருஷ்ணர் உலகில் வாழும்போது நாம் பார்க்கும் எல்லோரும் ஒன்றாக தெரிவார்கள். ஆனால் அவர்களின் குணம் நமக்கு தெரியாது. நாயன்மார்களில் மெய்ப்பொருள் நாயனார் வரலாற்றை பார்க்கும்போது ருத்ராட்சம் அணிந்து விபூதி தரித்தவர்கள் எவரே ஆயினும் அவர்களை சிவனடியாராக பாவித்து அவர்கள் பால் அன்பு செலுத்துவதை உயிர்ப்பண்பாக கொண்டிருந்தார். அதையே சாதகமாக கொண்டு அவருடைய எதிரி ஒருவன் அவரை நெருங்கி கொலை செய்கிறான் என்பது தெரியவருகிறது. சிவனடியார்களில் எத்தனை பேருக்கு இந்த மனப்பான்மை இருக்கும் என்பது கேள்விக்குறிதான். ஆனால் இதிலிருந்து நாம் இரண்டு விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். இறைவனுக்காகவே தன்னை அர்ப்பணித்தவன் நின் அடையாளம் அது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, உலகில் தீமை விளைவிப்பவன் நல்லவனாக நடித்து ஆபத்தை விளைவிப்பான் என்பதை அறிந்து நடக்க வேண்டும். ஏற்கனவே நான் சொன்னதைப் போல உலகில் இருக்கும் மனிதனும் உலகிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்திக்கான சாதகம் செய்யும் ஒருவனும் இவற்றை கடந்து விடுதலையாகி ஞானம் பெற்ற ஞானியும் கூட இத்தகைய மனிதர்களை இனம் கண்டு வாழ்வது தீங்கு ஏற்படுவதிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள உதவும். உருவம் கண்டு எல்லாமே மட்டுமின்றி உருவம் கண்டு மயங்குவதும் கூடாது. அப்படிப்பட்டவர்களை எப்படி கையாள வேண்டும் என்பதை அவர் வாய்மொழியாகவே அடுத்த பகுதியிலே பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.